வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு நாலு மாடு விற்பனை இருக்குது. எப்படி என்ன மாதிரி காட்டுறேன். இதில் மூணு மாடு வந்து சினை உறுதி, ஒரு மாடு சினை இல்லை. சாயங்காலம் டைம் ஆயிடுச்சுங்க. வீடியோ வர்றதுக்கு நேரமானாலும் பார்த்து கூப்பிடுங்க, இல்லை வாசலில் அனுப்புங்க, இல்லாட்டி காலையில் பாருங்க. எப்படி என்ன வேறுங்க சொல்லலாம். ஃபஸ்ட்டு மாடு வந்து கைக்கறவை, செனை வந்து உறுதி இல்லை. கறவை ஒரு ஒன்று ஒன்றரை பத்து அளவுக்கு வருது. கண்டிப்பாக பால் கூடு. பல்லெல்லாம் நல்லா இருக்குது. செனாவுக இளஞ்சனைன்னு உறுதியான செனைன்னு சொன்னாங்க, இளஞ்சனைன்னு. அது நம்ம உறுதியான செனைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு மாடு செனை இல்லைன்னே நீங்கள் வச்சுக்கலாம். செனை இளஞ்சனைகளாக இருந்துன்னா உங்கள் யோகமாக இருக்கட்டே. ஃபஸ்ட்டு மாடு இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. ஃபஸ்ட்டு மாடு பால் ஒன்று ஒன்றரையும் கறக்குது. கோணா நாயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. தெளிவான மாடுக்குது. அடுத்து ரெண்டு பல் கிடேரி முப்பத்தி ஐயாயிரம் போட்டது. செனை அஞ்சரை மாதத்துலேருந்து ஆறு மாதமாவது கறவையெல்லாம் விட்டாங்க. ரெண்டே பழுத்த சுழித்தப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டு பல்லு கெடேரி கறவை. இப்போ நான் வந்து காம்பெல்லாம் அடிச்சுப்பா ஒரு நேரம் ரெண்டு நேரம் இழுத்தே அப்புறம் விட்டுட்டேன். முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தேன். கொஞ்சம் நஞ்சம் அனுசரித்து தர்ற. ரெண்டு பல்லு பாக்கி அதை சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தவறோ தப்போ கிடையாது. ரெண்டாவது மாடு வேணுங்கன்னு அவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அளவு மாடு தான், ரொம்ப பெருவெட்டும் சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. அடுத்து மூணாவது மாடு ஆறு பல்லு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் ஆறு மா ஆறு மாதம் மாடு செனை. நீங்கள் இப்போ ரெண்டு நேரமே கறவை இருக்குது. நீங்கள் இன்னொரு நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு கறக்கலாம். ரெண்டு நேரமே கறவை பால் ஒரு முந்நூறு லிட்டர் தாராளமாக வருது. ஆறு பல்லு செனை இருபத்தொம்போதாயிரம் தான் போட்டிருந்த விலை. ரெண்டு நேரம் நீங்கள் கறக்கலாம் இன்னொரு நாற்பது ஐம்பது நாளைக்கு, அப்புறம் விட்டுறானு. இது அளவு மாடுதுங்க. செனை உறுதியான செனை. நீங்கள் செனைனா நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஆறே வழுத்த கறக்கிறதுக்கு மடி செட்டு எல்லாம் பாருங்க, நல்லா கறக்கு. இப்போ ஒரு ஒரு நேரம் தானே இழுத்தேன். நீங்கள் ரெண்டு நேரமே வேணாலும் கறந்துக்கலாம். மடி அப்படின்னு வரும் முந்நூறு லிட்டர் தாராளமாக வரும். அளவு மாடாக இருந்தால் இளங்கண்ணியெல்லாம் ஆறு ஏழு பால் வரும்.
மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு. இது பல்லு சேர்மானம் தானுங்க. செனை வந்து ஆறு மாதம் கறவையெல்லாம் விட்டாங்க. அளவு மாடு தான். இப்போ மாடு தீவனம் தண்ணி இல்லாமல் பச்சை தண்ணியே கட்டி மேய்ச்சிட்டு இருந்த மாடு இருக்குது. பச்சை தண்ணி ஃபுல்லாக குடிக்குது. மாடு தீவனம் கல்லாட்டம் வச்சா திங்கி. இது எப்படிங்கன்னா கறவை விட்டாச்சு. ஆறு மாதம் செனை உறுதி. மாடு அளவு மாடு, நல்லா கெடேரி கோப்பு, நல்லா கறந்து குடிக்கி தின்னு. இருபத்தி ஏழாயிரம் தான் இதோட மாட்டோட விலை. செனை மாடு தார இன்னும் மூணு மாதம் உங்களுக்கு ஒரு காசு ஆள் வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. நாலு மாடு விற்பனையில் ஒரு மாடு செனை உறுதி இல்லை, மூணு மாடு உறுதியான செனை. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். இன்றைக்கி இவ்வளவு வேலையில் மொச்சக்காய் எடுத்து போட்டு எடுத்துகிட்டு கொண்டாந்தெல்லாம் இங்கே சேர்த்திட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வீடியோ எதுக்கு போடலாம்னா, சரி விற்காத மாதிரி இருக்குது, நம்ம வீடியோவை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு போட்டு முக்கியமாக போடுறேன். முடியாத பிரச்சனையை பற்றி வீடியோ போடாமல் இருப்பேனே தவிரங்க, இல்லாட்டி கண்டிப்பாக வீடியோ போடுவேன். எப்பவுமே மாடு வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ஒரு டயம் இருக்குது, ஒரு டயம் விற்கி, அது எப்படி என்னங்கிறத சொல்ல முடியாது. நாலு மாடு என்ன தலா விற்பனை. வாங்க, எந்த மாடு வேணுமோ வாங்க. அட்வான்ஸ் பத்தாயிரத்தை போடுங்க. எந்த ஊருன்னு சொல்லுங்கள். வாடகை தனியாக கொடுங்க, ஏற்றுங்க, கொண்டு உங்கள் வீட்டில் இறக்குங்க, செனையை செக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லித்தரேன். கொண்டு நல்லா இருங்க. நன்றி, வணக்கம்.